பேராசிரியர் முகமது அப்துல் காதர் எழுதிய புதிதாய் பிறப்போம் சரித்திரம் படைப்போம் இளைஞர்களுக்கான தன்னம்பிக்கை நூல் வெளியீட்டு விழா.
வரலாறுகளில் இடம்பெறக்கூடிய இளைஞர்களுடைய வரலாற்றை இளைஞர்களின் தன்னம்பிக்கை வழிகாட்டியாக நூற்றி அறுபது பக்கங்களில் நூத்தி இருபது ரூபாயில் ஒரு மனிதனுடைய மனதை வெற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு சிற்பமாய் செதுக்கி வைத்திருக்கக்கூடிய நூலினை நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் வெளியிட வருமான கூடுதல் ஆணையர் திரு என் நந்தகுமார் ஐஆர்எஸ் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து சாதனையாளர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் புத்தகம் வழங்கப்படுகிறது. நான் முன்பே சொன்னது போல இந்த மண்ணின் விடுதலைக்காக தியாகம், தன்னுடைய உயிரை தியாகம் செய்த திருப்பூர் குமரன் அன்றைக்கு இறந்திருக்கலாம். வரலாறு உள்ளவரை அவரது பெயரும் சாதனையும் தியாகமும் ஒருபோதும் இறக்காது. அதே போல இந்த புத்தகத்தில் இடம்பெற்றக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு நபர்களும் வரலாறுகளை தாண்டி சரித்திரம் செய்வார்கள்.